Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக அதிமுக கூட்டணியை பொறுத்தவரையும் தொடர்ந்து சொல்றது, திமுக கூட்டணி வந்து ஒருத்தர் விலகலை, இப்போ வரையும் உறுதியா இருக்கிறாங்க. ஆனா அதிமுக கூட்டணியில இன்னைக்கு வரையும் இந்த கேள்வியவே நான் உங்கள்கிட்ட ரெண்டாவது பெட்டியால கேட்கிறேன். டாக்டர் கிருஷ்ணசாமி இன்னும் உறுதிப்படுத்தல, பூவை ஜெயமூர்த்தி இன்னும் உறுதிப்படுத்தல, ஜான் பாண்டியன் இன்னும் உறுதிப்படுத்தல, வாசன் மட்டும்தான் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு, பாஜக உறுதிப்படுத்தி, இந்த ரெண்டை தவிர்த்து அன்புமணி ராமதாஸ் இன்னும் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த நிலையில் டிடிவி அண்ணாமலை சந்திப்புலாம் நடந்ததை ஒரு விஷயமா பேசுறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திமுக கூட்டணியிலிருந்து ஆரம்பிப்போம். நீங்க அதுக்கு திமுக பத்தி பேசுற போது இன்று வரை அப்படியே இருக்குன்னு ஒரு வார்த்தையை போட்டீங்க. அது அந்த டிஸ்கிளைமர், அந்த ஸ்டார் போட்டு போடுற அந்த ஒற்றை வரி அவசியம் அரசியல்ல.
ம் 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 ம்
இன்னைக்கு நல்லா இருக்கு, அவ்வளவுதான். ஆனா கடைசி நிமிஷம் வரைக்கும் உஷாரா இருக்கணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். திமுகக்கு ஒரு வலுவான கூட்டணியா இருக்குன்னு நம்ம எல்லாம் சொல்றோம் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் உறுதிப்பட நிக்குதுன்னு. அந்த உறுதியை ஒரு ஒரு நாளும் கண்காணிக்க வேண்டிய புறச்சூழல் இருக்கு.
ம்
இப்போ விஜயை வச்சு த்ரெட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க, congress அங்கே இழுத்துட்டு போயிடலான்னு பார்த்தாங்க.
எதை வச்சு சொல்றீங்க? ஆமா ஆமா.
நீங்க எங்கேயோ பேசியிருக்க congress அங்கே இருக்கக்கூடாது. வேல்முருகன் வெளியே போனா கூட அவருக்கு என்ன 0.5% இருக்குமா, இல்ல கால் அரைக்கால் இருக்குமாலாம் நக்கல் பண்ணலாம் ஒரு பக்கம். வேல்முருகன்ங்கிற தனிநபர் போனாலும் திமுக கூட்டணிக்கு பலவீனம் தான். திமுக கூட்டணி உடைந்தது அப்படிதான் தலைப்பு போடுவான் பத்திரிக்கை. அது மக்கள் எப்படி பேசுவாங்க, சரி வேல்முருகனோட நிக்குமா அப்படின்லாம் சில இது வர்றதுனாலதான் அந்த வேல்முருகன் பல நேரங்கள்ல அப்படி கோபதாபங்களை சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் காமிச்சா கூட தட்டி கொடுத்துட்டு தான் போறாரு சிஎம்.
ம் ம் அவர் பலமுறை வச்சிருக்காரு.
அதுக்கப்புறம் தனியா கூட ஆமா, அது வழக்கமா நடக்கிறது.
சபாநாயகருடைய விவாதம் நடந்தது.
அதை தாண்டி தனிப்பட்ட முறையில சில விமர்சனங்களை வச்ச போதும் கூட முதலமைச்சர் கொஞ்சம் தட்டி கொடுத்து தான் போறாரு. ஏன்னா அப்படிதான் பண்ணி ஆகணும். வெறும் முதலமைச்சர் மட்டுமல்ல, திமுக தலைவர் மட்டுமல்ல, அந்த கூட்டணியினுடைய தலைவருங்கிற முறையில அரவணைச்சு தான் போகணும். இதுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா அமைஞ்சது விஜயை பத்தி எழுந்த, அவரை மையப்படுத்தி எழுந்த விஷயங்கள் தான். congress ஐ பிரிச்சு கொண்டு போக போறாங்கன்னு அது சில congress எம்பிக்களுடைய பெயரை சொல்லியே சில ஏற்பாடுகள் நடந்தது நிஜம்.
ஆமா,
நீங்க இந்த எஸ்ஐஆருக்காக நடந்த போராட்டங்கள் பார்த்த போதே, ஆமா, எஸ்ஐஆர் பத்தி அது தொடர்பா திமுக கூட்டணிகள் ஒரு எதிர்ப்பு போராட்டம் நடத்தின போது திட்டமிட்டே congress கட்சியினுடைய சில எம்பிக்கள் அதை புறக்கணிச்சாங்க.
அப்படியா நடந்ததா? டீலிங் நடந்ததா?
ஏன்னா ராகுல் கிட்ட ராகுல் தான் விஜயோட பேசிட்டு இருக்க, நம்ம விஜயோட போக போறோம், எதுக்கு திமுக கிட்ட அப்படிலாம் ஒரு முதிர்ச்சியற்ற அரசியலை காமிச்சுக்கிட்டு இருக்கிற அளவுக்கு வெளிப்படையா அது ஒரு என்ன சொல்றது, ஒரு சிதிலமடைகிற நிலைக்கு தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் கடந்த வாரம் டெல்லியில் நடந்த சில சந்திப்புகள், சில நிகழ்வுகள், அதன் தொடர்ச்சியாக congress கட்சி அறிவித்திருக்கிற அந்த குழு, ஐவர் குழு, அது குறிப்பா தோழமை கட்சிகளோடு பேச்சு நடத்துதான் அப்படின்னு சொல்ற போதே பிரதானமா திமுகவோட தான். அவங்க யார் யார் congress தலைமை ஏற்று யார் வர போறா, ஸோ அவங்க யாரோட வைக்க போறாங்களோ திமுகவோட தான் கூட்டணி. அப்படி அந்த குழுவை அறிவிச்சிட்ட போதே ஒரு பெரிய ஹேஷியத்துக்கு அல்லது குழப்பங்களுக்கு, சந்தேகங்களுக்கு, வியூகங்களுக்கு, யூகங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாங்க.
ப. சிதம்பரமே சொல்லிட்டாரு.
congress வெளியே வருமோ அப்படின்னு எழுந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
அப்படிங்கிற போதே மற்ற எல்லாருமே மார்க்சிஸ்ட் போகுமா பின்னாடியே, இல்லை விடுதலை சிறுத்தைகள் ஏதாவது மனசுல சலனம் வருமா அப்படின்னு கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஒரு தற்காலிக முற்றுப்புள்ளி மற்றவர்களுக்காகவும், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்க. ஸோ அந்த கூட்டணி தொடரும்னு வந்துடுச்சு, அதுல எந்த கருத்தும் இல்லை.
ம்.
அதுக்கு சில வாரம் முன்னாடி செயற்குழு நடந்தது இல்லையா, சிறப்பு தீர்மானம் போட்டு விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர் சொன்ன போதே அவர் தலைமையோட அணி அமைய போதுன்றது உறுதியாயிடுச்சு. அண்ணா திமுக விஜய் அணி அமையுமான்ற ஹேஷியமும் அது வரைக்கும் எழுந்துகிட்டு தான் இருந்தது.
ம்.
10 நாள் முன்னாடி 15 நாள் முன்னாடி அவரும் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்ச பிறகு இப்போ ஓரளவு தெளிவாயிருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
அணிகள் திமுக அப்படியே இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அணி விஜய் தலைமையில் ஒரு அணி, சீமான் ஒரு அணி, எடப்பாடி தலைமையில் ஒரு அணி.
ம்.
அதுல ராமதாஸ்ல ஜூனியர் சீனியர் எங்க போவாங்க, அதெல்லாம் கேள்விகள். அது
ராமதாஸ் எங்க போவாருன்னு தான் கேள்வி. அன்புமணி கிட்டத்தட்ட ஒரு தெளிவாக தான் எடப்பாடியோட இருக்கிற மாதிரியான சூழல் தான் தெரியுது.
அதான் இந்த சூழல், இந்த அறிவிப்போம், பிரேமலதா நான் ஜனவரியில சொல்லுவேன்னு சொன்னது, இதெல்லாம் அது ஒரு போக்குல இன்னும் டைம் இருக்குல்ல, அதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்னும் டைம் இருக்கு.
தோற்ற மயக்கம். ம்.
நீங்க உட்கட்டமைப்பை பத்தி பேசினாதான் ஒரு வருஷம் முன்னாடி வேலையை தொடங்கணும்னு சொன்னேன். அதிமுக ஒருங்கிணைப்பை பத்தி பேசினா 6 மாசமாவது டைம் இருக்கணும்னு நான் அதையும் சொல்லுவேன். இப்ப இனிமேலும் சார் ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அதிமுக ஒன்றிணைறதுக்கு வேலை நடக்குன்னு தோப்பியை சொல்லிக்கிறாரு.
ம்.
வேலை நடந்து என்ன பண்ண போறீங்க? 2 மாசம் தான் இருக்கு. இது 6 மாசம் முன்னாடி எல்லாரும் பெருந்தன்மையோட உட்காந்து பேசணும், நம்ம 2 பேரும் 10 தடவை பேசிருக்குமா? அந்த டயத்தை மிஸ் பண்ணிட்டாங்க. அதனாலதான் எடப்பாடிக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணுன்ற முடிவுக்கு எல்லாரும். இப்ப செங்கோட்டையன் ஏன் விஜய் கிட்ட போய் சேர்றார்? என்ன பண்ணியாவது எடப்பாடியை நான் ஒழிக்கணும், அந்த மனநிலைக்கு வந்துடும். அந்த மனநிலைக்கு செங்கோட்டையனை வர வைத்தது எடப்பாடி தான். இது செங்கோட்டையன் தவறே அல்ல.
ம்.
அவர் செய்கிறது தனி மனித நியாயம்னு அவருக்குன்னு ஒண்ணு இருக்கு. அரசியல்ல தப்பு செய்யறாரு, நல்ல முடிவு எடுத்தாருன்னு 2 பேர் 2 விதமா பார்க்கலாம். அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய தனிநபர் நியாயம், தனி மனித நியாயம் என்ன சொல்லும்னா, இந்த அளவுக்கு நம்மை அவமானப்படுத்தி அவங்களுக்குள்ள 1000 நடந்திருக்கும், எல்லாத்தையும் செங்கோட்டையனை வெளியே சொல்ல எடப்பாடி அதை பத்தி பேசுறதே இல்லை. அவருக்கு ஒரு பாடம் புகட்டுவோம். இதே தான் தினகரனும் அந்த நிலையை எடுப்பார்.
ம்.
எந்த தினகரன், எந்த ops, எந்த செங்கோட்டையன், அதிமுக அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றிணைணும்னு சொன்ன தினகரன், அதிமுகவில் நான் சேர்வதற்கு எந்த தியாகத்துக்கும் நான் தயார்னு சொன்ன ops, அதிமுக ஒன்றிணைங்கிறதுக்காக நான் சில முயற்சிகளை எடுக்கிறேன்னு வெளிப்படையா சொல்லி தன் கட்சி பதவியை இழந்து எம்எல்ஏ பதவியை இழந்த செங்கோட்டையன், எம்எல்ஏ பதவி அநேகமா விஜயோட சேர்ந்து ராஜினாமா பண்ணுவார் நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
அதிமுக நீக்கின போதே அது ஒரு அடுத்த கட்ட பலவீனது. அன்று இரவெல்லாம் நான் தூங்கலைன்னு அவர் சொன்னார் இல்லையா, நிஜம்தான்.
ம்.
அந்த நிலைக்கு ஆளாக்குனது யாரு? எத்தனை பேரும் ஒரு முடிவு, என்ன முடிவு எடுப்பாங்க? எடப்பாடிக்கு அரசியல் ரீதியாக ஒரு பாடத்தை கற்றுத் தருவோம். அந்த நிலைமைக்கு வந்தாலும் தப்பே இல்லை சார். ஏன்னா அவர்களை அப்படி சொல்ல வைத்ததே எடப்பாடி தான். அதனாலதான் இன்னொரு இயக்கத்துல போய் விஜய் மாதிரியான ஏதோ தீவிரவாத இயக்கம் நடத்தல விஜய், அவரு அரசியல் கட்சியா நடத்துறாரு. செங்கோட்டையன் மாதிரியான நபர்கள் போனால் அது விஜய்க்கு பலமா இருக்குங்கிறத நான் ஒத்துப்பேன்.
ஆமா.
ஆனால் அண்ணா திமுகவுக்கு நீண்ட கால ஒரு பயணத்தை, நீண்ட கால தொலைநோக்கு பார்வை பார்த்தோம்னா நிச்சயமா அது நல்லதில்லை.
ம்.
ஏன்னா செங்கோட்டையன் தனிநபரா போக மாட்டார். எவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு போறோம் நம்மளும் பார்க்க தான் போறோம். செங்கோட்டையன் போறாரா, நான் ஏற்கனவே சில மாவட்டங்களை சொல்லி காமிச்சேன். சில தனிநபர்கள் பிரபலங்கள் போனாங்கன்னா ஒரு அளவுக்கு லோக்கல் செல்வாக்குல போனா அந்த அரசியல் ரீதியாக அந்த இயக்கம் வலுப்பெறும்.
விஜயனுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம்.
ஏன்னா கொஞ்சம் ஒரு சீனியர்ஸ் தேமுதிக பண்ருட்டி போன மாதிரி.
ஆமா, அப்போ உங்க ஓட் பேங்கை ஏதோ தேர்தல் நேரத்துல ஓட்டை மாத்தி போட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சமாளிச்சது கூட இனிமேல் நீங்க சமாளிக்க முடியாது. ஒரு இயக்கமா அது வலுப்பெறுவதற்கு எடப்பாடியே உதவி புரிகிறார் மறைமுகமா தான் நான் எடுத்துக்குவேன். மற்றபடி தினகரனும் அண்ணாமலை சந்திச்சதை பத்தி ஒரு அது பெரிய முக்கியத்துவம் இல்லை. தினகரனுடைய கட்சி மாவட்ட ஜால் வீட்டு கல்யாணம் கரூர்ல நடக்குது. கரூர் சொந்த ஊர் அண்ணாமலைக்கும், அந்த மாவட்டம் தானே. கல்யாண வீட்டுல கலந்தா பொதுவாக ரெண்டு பேருக்கும் நட்பு இருக்குங்கிறது ரெண்டு பேருமே பொது வழியில ஒத்துக்கிட்டதான், ஒன்றும் ரகசியமாலாம் எதுவும் செய்யறது இல்லை. அதை தாண்டி அதில் அரசியல் முக்கியத்துவமா நான் பார்க்கல.
இல்ல அப்படி இல்லை. ttv dhinakaran அதிமுகவில் போட்டியா ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர். ttv dhinakaran இப்போ உங்க பாஜக அதிமுக கூட்டணியில் இல்லாத நபர். இது கடைசி இது ரெண்டு பேர்
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஹேஷியமாவோ உங்களுடைய சோர்ஸ் மூலமா அதை நீங்க தெரிஞ்சுன்னா சார், அந்த ரெசார்ட்ல ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினாங்கன்னா கூட ஒரு அரசியல் ரீதியாக கொஞ்சம் யூகம் பண்ணலாம். ஆயிரக்கணக்கான பேர் உட்காருக்கிற கல்யாண வீட்டுல பார்த்ததுல ஒரு பெருசா எடுத்துக்க வேண்டாம்னு சொல்றேன் நான்.
அதுதானே சார் ரொம்ப ஓப்பனான அரசியல்.
ஏன்னா ops வெளியே போன போது சரணப்படாத bjp என்டிஏ dhinakaran நான் வெளியேறினேன்னு சொன்ன போது கொஞ்சம் ஜெர்க்கானாங்க, இல்ல போகாதீங்க பேசிக்கலாம் வைங்கன்றாங்க.
ம் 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 ம்.
இன்னைக்கு வரைக்கும் மேலிடத்துல சில பேர் தினகரனோட பேசுறது நிஜம். அது தினகரனே சில நேரம் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் நான் என்ன முடிவு எடுப்பேங்கிறத அவரும் தெளிவா அல்லது மறைமுகமா சில நேரங்கள்ல கன்வே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறார். இதை தாண்டி அந்த கல்யாண வீட்டில் நடந்த சந்திப்புல நம்ம முக்கியத்துவமா எதையும் பார்க்கல.
இல்ல நீங்க பார்க்கலங்கிறீங்க. இப்ப அண்ணாமலை நயினாரை ஆதரிக்கிறாரா எடப்பாடி ஆதரிக்கிறாங்கிற கேள்வி இன்னும் அரசியல் தளத்தில் இருக்கு. இப்ப டிடிவி இந்த பாஜக கூட்டணியில சேர்ந்துக்கிட்டு எடப்பாடி பிடிக்கலன்னாலும் நான் என்டிஏல இருக்கிறேன், மோடிக்காண்டி இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாரா, இல்ல தனி அணி அமைப்பாரா?
இல்ல அப்படி இல்ல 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 அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி எல்லாம் இருந்த தினகரனை தானே இவங்க அவமானப்படுத்துறாங்க, அதனால அவர் வெளியே போறார்.
ஆமா, அதனாலதான் அப்புறம் எதுக்கு அண்ணாமலையை பாக்குறாரு?
அண்ணாமலையை பார்த்தாருங்கிற வார்த்தையே தப்பு சார். கல்யாண வீட்டுல எல்லாரும் கலந்துக்கிறாங்க சார். நடந்த கல்யாணம் அமமுக வீட்டு கல்யாணம், நல்லா கவனிங்க. அந்த கல்யாணத்துக்கு அண்ணாமலை வர்றார். தினகரன் தலைமையில நடக்கிற கல்யாணத்துக்கு அண்ணாமலை ஒரு விருந்தினரா வர்றாரு.
ம்
அதுல முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்றேன்.
ம்
இருந்தா என்ன பெரிய கத்திரிக்காய் முத்துனா இந்த கடை வீதிக்கு தான் வரப்போகுது, நம்ம தான் வாங்க போறோம், அப்ப வச்சுக்கலாம்.
ம். இல்ல இப்ப டிடிவி ops யார் கூட்டணிங்கிற கேள்வி இருக்குல்ல. பல பேரு திமுக பி டீம்ங்கிறாங்க.
அதுக்கு ஆப்ஷன் இருக்குல்ல. இல்ல பி டீம்னா கூட்டணியே வெளிப்படையா அறிவிக்க தான் போறாங்க. ஒருவேளை கூட்டணி வச்சு அதுக்கு எதுக்கு பயம்? அப்படியே ரூமுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் போயிருவாங்க.
ம்
அங்கே அறிவாலயத்துல கையெழுத்து போட்டாலும் ரகசியமா ஒரு ரெசார்ட்ல கையெழுத்து போட்டாலும் மக்கள்கிட்ட வந்தாலும் சார் ஆகணும்.
ம்.
ஸோ அது ஒரு ஆப்ஷனா இருந்தா கூட விஜய்ங்கிற இன்னொரு ஆப்ஷன் உயிரோடமா இருக்கு.
அதான் கேட்கிறேன்.
ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு வேற என்ன இருக்கு? அது ஒரு பிரதானமான ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன் அது 1 2 3 நீங்க எப்படி வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ம்
தனியா நிற்கிறது ஒரு ஆப்ஷன் தான்.
ம்.
எதுன்றது சூழல் தானே தீர்மானிக்கும்.
விஜயோட போகவும் வாய்ப்பு இருக்கு. டிடிவி ops அப்படி.
பிரதானமா வாய்ப்பு இருக்குல்ல, இயல்பான கூட்டணியாவும் அது இருக்கும்ல, வேற வழி இல்லை.
ம்
அதிமுக ஒன்றிணைன்னு குரல் கொடுத்த யாரும் கண்டுக்கல. என்டிஏல நான் இருக்கிறேன், என் பேரை சொல்லுங்கன்னா கூட நயினார் நாகேந்திரனும் சொல்லல, அமித்ஷாவும் சொல்லல, எடப்பாடியும் சொல்லல, அப்புறம் எதுக்கு அந்த என்டிஏல நான் இருக்கணும்னு நியாயமான காரணம் சொல்லி வெளியே போனார். தினகரன் மேல வேற என்ன குற்றம் கண்டீங்க நீங்க? ops வேற என்ன குற்றம் பண்ணாரு? அவங்க இருக்கிறாங்கன்னு கூட எடப்பாடி சொல்ல மறுக்கிறார். எந்த எடப்பாடி? யாரோ எடப்பாடி இல்லை, என்டிஏ தமிழக தலைவர் எடப்பாடி சொல்ல மறுக்கிற போது அந்த கூட்டணியில் எதுக்கு சார் இருக்கணும்? அந்த மனநிலைக்கு அவங்க வந்துதானே சார் வெளியே போறாங்க.
ம்.
இப்ப vijay பக்கம் இந்த மாதிரி சீனியர் லீடர்ஸ் போறது பலங்கிறீங்க. டோட்டலா அதிமுகவின் தலைவர்கள் இன்னொரு பக்கம் போறாங்கிறப்ப மேற்கு மண்டலம் அதிமுகவுக்கு செல்வாக்கான பகுதி. கடந்த ஜெயலலிதா அம்மையார் இறந்த போது கூட அங்க வந்து 66 சீட்டு குறையாம ஜெயிச்சாங்க. இப்ப இந்த சட்டமன்றத்தில் இப்ப இந்த நிகழ்வுலாம் நடக்கும்போது மேற்கு மண்டலத்திலேயே அதிமுக அடி வாங்குமா?
நீங்க மேற்கு மண்டலத்துலங்கிறது ஒரு ஒரு சிக்னிபிகண்ட் ஏரியா.
ஏடிஎம்கேக்கு.
நீங்க செங்கோட்டையன் அப்படி ஒருவேளை விஜய்க்கு போறாருன்னா அல்லது அதிமுக வாக்கு வங்கி வெளியேறுகிறது அப்படின்னா அதனுடைய இம்பாக்ட் ஓட்டு ரீதியா அல்லது எண்ணிக்கை ரீதியா சமுதாய ரீதியா நீங்க மேற்குன்னு சொல்றீங்க. இது செங்கோட்டையனுடைய அந்த போய் சேருகிற அந்த நிகழ்வு இருக்குல்ல, அதிமுக விட்டு விலகுனதாகட்டும், விஜயோட சேருவதாகட்டும், கன்னியாகுமரியில, கிருஷ்ணகிரியில, நாகப்பட்டினத்துல எல்லா இடத்துலயும் எதிரொலிக்கும்.
ம்
அந்த நிஜமான அதிமுக உணர்வுள்ள தொண்டா இருக்கா பாருங்க, எம்ஜிஆர் காலத்தால் ஜெயலலிதாவுக்காக இந்த கட்சியில இருக்கிறவங்களாம் அவன்லாம் நிச்சயமா வேதனைப்படுவான்.
ம் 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 கன்னியாகுமரி ஏடிஎம்கே காரணமும் செங்கோட்டையன் போறான்.
அவன் உடனே அண்ணே நாங்க வண்டியை பிடிச்ச நாங்களும் விஜய்க்கு வரணும்னு அவசியம் இல்லை, உள்ளூர வேதனைப்படுவான்.
ஆ ஆ ஆ
இந்த யதார்த்தத்தை பல பேர் சொல்ல வெக்கப்படுறாங்க, திட்டமிட்டு மறைக்கிறாங்க.
ம்
எடப்பாடி அதை பத்தியே பேசாதீங்க பாங்கிறாரு.
ம்
அதனால சொன்ன அழிவின் தொடக்கமா அது இருக்கும்னு நான் வருத்தத்தோட சொல்றேன்னு சொன்னேன்.
ம். சரி, அப்ப இன்னொரு பக்கம் பார்த்தா திமுகவுக்கு தானே சமீபத்திய வெற்றி திமுகவுக்கு தானே இருக்குது. விஜய்க்கு போனா பலம், அது ரொம்ப சரியான விஷயம். திமுக அதிமுக போட்டிங்கிறது தான் யதார்த்தத்தில் நிஜம். இது என்ன இருந்தாலும் vijay மூணாவது தான். தன்னுடைய பிரதான கட்சி, வலுவான கட்சி அதிமுக மூணாவது அணிக்கு போகும்போது ரெண்டாவது இடத்துல முதல் இடத்துல இருக்க திமுகவுக்கு மிகப்பெரிய பலம் இல்லை மேற்கு மண்டலத்துல.
இல்லை, மேற்கு மண்டலம் மட்டும் இல்லை, vijay எப்ப தன் தலைமையில் ஒரு அணின்னு அறிவிச்சாரோ திமுகக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு என்ன சொல்றது, அட்வான்டேஜ் டிஎம்கேன்னு சொல்ற மாதிரி ஒரு ஸ்டெப் அவங்க முன்னாடி தான் இருக்கிறாங்க.
அப்பயே திமுகவுக்கு பலம். ம்
ப்ரொவைடட் அந்த கூட்டணியை சிதையாம பாத்துக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு, வேட்பாளர் தேர்வு இருக்கு.
ம்
vijay தன்னுடைய வேட்பாளருடைய வயசெல்லாம் எடுத்து பார்த்தா அப்கோர்ஸ் 40 35 தான் ஆவரேஜா போட முடியும் அவரு.
ஆ ம் ம் ம்
அப்ப இவங்க 70 75 என்ன போட்டுட்டே இருந்தாங்கன்னா ஒரு 40 பேருக்கு 70+ கொடுத்தா புதிய வாக்காளர்கள் அதை பத்தி கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல.
ம்.
ஸோ பல காரணிகள் இருக்கு. இப்போ ஓவராலா பார்த்தா 4 அணிகள்னு வச்சா திமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்றதுல நமக்கு எந்த தயக்கமும் இல்லை.
இல்ல, இப்ப திமுக முழுக்க இளைஞர்களுக்கு தான் கொடுக்கணும்ல உதயநிதி தலைமையில இன்னைக்கு தீர்மானம் போட்டு.
நான் என்ன சொன்னேன், வேட்பாளர் தேர்வுல அதிலேயும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் திமுகவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றேன்.
ஆ ம் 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 ம்
நீங்க படிச்ச இளம் பெண்களுக்கு கல்லூரிக்கு போறவங்க புதுமை பெண், தங்கத்தான், தமிழ் புதல்வன் அப்படிலாம் இளைஞர்களை இளைஞர்களை குறி வச்சு நீங்க பண்றீங்க.
ம் ம்
இலவச பஸ் பெண்களுக்கு கொடுக்குறீங்க. இவ்வளவுலாம் தெரிஞ்சு vijay கிட்ட அவ்வளவு தூரம் போறாங்கல்ல ஆயிரக்கணக்கான பெண்கள் இளைஞர்கள், அவங்கள உங்க பக்கம் ஈர்க்கணும்னா இப்ப 75 77 வயசு அவர் நடக்கவே முடியல, அவரை கொண்டாந்து எம்எல்ஏ வச்சிருக்கான்னு படிச்சவனும் அல்லது அரசியலை கவனிக்கிற ஒரு இளைஞனும் நினைச்சான்னா திமுகவுக்கு ஒரு பலவீனம் தானே.
ம்
அதையும் மனசுல வச்சு இந்த தேர்வு நடக்கணும், நடப்பாங்கன்னு எதிர்பார்க்கறாங்கன்னு நான் சொல்றேன். நான் அதுக்காக சீனியர்களை பூரா புறக்கணிக்க முடியாது.
ம் ம்
ஒரு அமைச்சரவை அமைஞ்சா அதை வழி நடத்துறதுக்கு ஆலோசனைக்கு சீனியர்கள் 3 பேர் 4 பேர் இருக்கணும். ரொம்ப இடம் கொடுக்க கூடாதுன்ற ஒரு நிலைக்கு திமுக தள்ளப்படும். அது ஒரு நல்ல மாற்றமா இருக்கும் தான் நானும் பார்க்கிறேன்.
இப்போ திமுகவுக்கான அழுத்தம் கொஞ்சம் இளைஞர்களுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி அழுத்தம் தரும்.
அது நல்ல அழுத்தமா இருக்கும், நல்ல விஷயத்துக்கான அழுத்தமா இருக்கும்.
பாசிட்டிவா தான் பாக்குறீங்க நீங்க.
ஆமா, எதுக்கு சார் கொடுத்துட்டே இருப்பீங்களா?
ம். ம்.
75 80 என்னதுக்கு ஒரு 2-3 பேரே தள்ளி வச்சாதானே ஒரு மெசேஜ் அட்லீஸ்ட் திமுக இருக்கிற இளைஞர்களுக்கே அது ஒரு நம்பிக்கை கொடுக்கும்.
இல்ல, கட்சியை இத்தனை ஆண்டுகாலமா வளர்த்ததுல அவங்களுடைய பங்கு இருக்குல்ல சார்.
ஆமா, அதுக்காக ஏன்னா ஒரு கவுன்சிலர் கூட கொடுக்காம அவங்கள வீட்டுக்கு அனுப்புறாங்க.
துரைமுருகனை தவிர்த்துட்டு.
சில வார்த்தையில என்னை வெளிப்படையா சொல்ல வைக்காதீங்க. அதெல்லாம் நல்லா ஆண்டு அனுபவிச்ச ஆட்களை தான் வெளியே கட்சியிலிருந்து இன்று முதல் அடிப்படை உறுப்பினர்ந்து நீக்கப்படுகிறார் அப்படியா நம்ம சொல்ல சொல்றோம்.
<laughs>
இருக்கிற சூழலை மனசுல வச்சுக்கோங்கன்னு சொல்றோம். வச்சுக்கணும்னு திமுக தொண்டனை எதிர்பார்க்கிறான்னு நம்ம சொல்றோம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்த் சொன்னாரு, இன்னைக்கு லட்சுமணன் சார் சொல்றாரு. அப்படி எடுத்துக்கலாமா?
என்னன்னு
நீங்க சொன்ன வார்த்தை தான் ரஜினிகாந்த் ஒரு வருஷத்துக்கு நீங்க கூட அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அது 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 நான் ஏதோ துரைமுருகனுக்கு குறி வச்சுன்னு நான் சொல்லல.
இல்ல துரைமுருகன் சொல்லல.
துரைமுருகனை என்ன பண்ணணும்னா அதுதான் சார் தலைமை பண்பு.
ம் ம்
எனக்கு போதும் தம்பி, என் பையன் வந்துட்டான், மாவட்ட செயலாளர் ஆக்கிட்டீங்க, அவனுக்கு சீட்டை கொடுங்க, இல்ல எம்பி ஆயிட்டான், அடுத்த தடவை பாத்துக்கலாம், நான் ஒதுங்குறேன்னு ஒதுங்குற அந்த மனப்பான்மை முதல்ல வரணும்.
ம் ம் ம்
அரசியல்வாதிட்டு அது வராது. துரைமுருகன் விதிவிலக்கல்ல.
ம்.
அப்ப தலைவன் தான் ஒரு உறுதியான முடிவு எடுக்கணும், எந்த இயக்கத்துக்கும் பொருந்தும்.
இல்ல இல்ல இதைத்தான் புத்தக வெளியீட்டு விழால ரஜினிகாந்த் சொன்னாருங்கிறேன்.
இல்லதான் நீங்க விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன்.
அதைத்தான் நீங்களும் சொல்றீங்க.
என்னை திருப்பி வந்து துரைமுருகனுக்காக மட்டுமே நான் சொல்லலைன்னு சொல்ல நான்.
இல்ல அப்படி சொல்ல, ரஜினி சொன்ன போது அடுத்த நாள் உங்கள்ட்ட நான் பேட்டி எடுத்த நினைவு இருக்கா?
ஆமாம், அவர் துரைமுருகனை வச்சு சொன்னாரு. ஆமா சார், இல்ல அதனாலதான் இவ்வளவு தெளிவா நான் அழுகுறேன்.
நான் கூட கலந்துக்கிட்டேன்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. இல்ல இல்ல.
என்னன்னா, இப்ப நான் சொல்ற விஷயம் ஏதோ துரைமுருகனுக்கு எதிரா இல்ல. ரஜினி துரைமுருகன் பேரை சொல்லி விமர்சிச்சார், அது தனி. நான் சொன்னது பொதுவாகவே ஒரு 75-80 வயசு நெருங்கின ஆட்களுக்கு ஓய்வு கொடுங்க, வழிகாட்டுதல் குழு அமைங்க. modi அமைச்ச வழிகாட்டுதல் குழு மாதிரி இல்லை, நிஜமாகவே ஒரு வழிகாட்டுதல் குழுவை போட்டு அவங்களுடைய ஆலோசனை கேளுங்கன்னு திமுக தொண்டருடைய உணர்வுகளை தான் நானும் இப்ப சொல்றேன்.
இல்ல இதை நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, பேசுனா அது ரஜினி பேசல, ரஜினி பேசினார். அது பேசுனப்ப திமுகவில் இருந்த எல்லாரும் எந்திரிச்சு நின்னு கை தட்டினாங்க.
அதைத்தான் இப்ப நான் சொன்னேன்னா திமுக தொண்டருடைய உணர்வும் இதான் சொன்னேனே. அங்க வந்திருந்தவங்க பூரா நிர்வாகிகள், ஒரு மேல்மட்டத்துல தொடர்புல இருக்கிறவங்க, அந்த அரங்கத்துல கூடியிருந்தவங்க ரஜினி.
திமுக தலைமையின் கருத்து அதுதான்.
அப்ப அவங்க உணர்வே அதான் இருக்கு, தலைமையின் கருத்தா இருக்கு, அமல்படுத்துற துணிச்சல் இல்லாம இருந்தார். இந்த தடவை அந்த துணிச்சலை வர வைக்கணும்னு சொல்றேன் நான்.
திமுக அதிமுக கூட்டணி, vijay தலைமையில் உருவாக போகும் கூட்டணி எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தும்? இளைஞர்கள், சீனியர்கள், கட்சியினுடைய கட்டமைப்பு என்றால் என்ன? ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு திசைவாரி மேற்கு மண்டலம், தென் தென் தெற்கன்னு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா, சீனியர் ஜேர்னலிஸ்டா உங்களுடைய பார்வைகளை முன் வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.